Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம 2/4/2024 செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அஷ்டமி. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க, செவ்வாய்க்கிழமை அஷ்டமி வந்ததுன்னா ரொம்ப விசேஷங்க. ஏன் அப்படின்னா சிவனுடைய அம்சமாக சிவனுடைய பையனாக இங்கே புறப்பட்டு காலபைரவர் உருவான கிழமை செவ்வாய்க்கிழமை. அன்றுதான் ஒரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு அஷ்டமியும் இணைந்து வரக்கூடிய நாளில் கார்த்திகை மாதத்தில் அஷ்டமி, செவ்வாயும் அஷ்டமியும் இணைந்து கார்த்திகை நாளில் பைரவர் பெருமான் உதயமானார். அதனால தான் அவருக்கு அன்றைக்கி ஜென்மாஷ்டமி நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஜென்ம அஷ்டமின்னு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி. இந்த திருப்ப பங்குனி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமியும் இணைந்து வந்தால் அதுக்கு திரியம்பக அஷ்டமி அப்படின்னு பேர். திரியம்ப அப்படின்னா மூன்று உலகத்திற்கும் மூன்று முகமாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கக்கூடிய பைரவராக அவர் இருந்து நமக்கு அருள்பாலிக்கிறார். ஒவ்வொரு மாதத்துக்கு வரக்கூடிய அஷ்டமிக்கு ஒவ்வொரு பேருங்க. இந்த அஷ்டமிக்கு திரியம்பக அஷ்டமி அப்படின்னு பேருங்க. சரியா? சரி, இதில் என்ன விசேஷம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அஷ்டமி வருது, பூராட நட்சத்திரம், சுக்கிரனுக்கு உரிய நட்சத்திரம் வருது. அதே வேளையில் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பரிகம் நாம யோகம் வருது. ஏன்னா எல்லாத்தையும் பார்க்கணும்ல நம்ம. நான் பஞ்சாங்கம்னா 5 இருக்குது: கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். பரிகம் நாம யோகம். அன்னைக்கு யோகியாக சனி இப்போ மூல திரிகோணத்தில் இருந்து இந்த 12 ராசிகளுக்கு அருள் பாலித்து கொண்டு அவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்று நம்மளை வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். அதை மறந்துடக்கூடாது. சனி பகவானுடைய குரு பைரவர். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அப்போ அஸ்தம் சந்திரன் வந்து அவயோகி. அதனால் இந்த அவயோகியான சந்திரன் மனோகாரகன். நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா கர்மாவை கழிக்க முடியாது. மனம் இறைவன் பால் ஒன்றுபட்டால் மட்டுமே, அறிவு, மனம், புத்தி இது மூணும் ஒன்றுபட்டால் தான் இறைவனை சரணாகதி அடையும் பொழுது அது பரிபூரண சரணாகதியாக இருக்கும். அதனால் இந்த சனி யோகியாக இருந்து, ஏன்னா காலபைரவர் குரு சிஷ்யனுடைய யோகியாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் பைரவரை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு காலத்தை தன் கையில் வைத்து கொண்டு 12 ராசிகளை தன்னுடைய உடலில் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய பைரவர் உங்களுக்கு அருள் பாலிக்க கூடிய நாள் இந்த நாளுங்க. சரியா? சனியால் யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ யோகியாக சனி அன்னைக்கு நிற்கிந்து யோகத்தை கொடுக்குறாரு.
செவ்வாய்க்கிழமை பைரவருக்கு உரிய கிழமையில வந்துருச்சு திரியம்பக அஷ்டமி. அதே நேரத்தில் அவருடைய சிஷியனான பைரவருக்கு யோகியாக நிற்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் அவரோட செவ்வாய் சுக்கிரன் இணைந்து சனி மூல திரிகோணத்தில் நின்று கொண்டு இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் வரக்கூடிய அஷ்டமி ரொம்ப விசேஷங்க. சரிங்களா? சரி, இதில் நான் என்ன பண்ணணும்? சரிங்களா? ஒன்றே ஒன்று பண்ணணுங்க. அன்று காலையில் குளிச்சுட்டு நித்திய கடனை பண்ணிவிட்டு பூஜை ரூமில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றிட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு, தனியாக ஒரு அகல் விளக்கு நான் உங்களை எப்பயும் வச்சுக்க சொல்கிறேன். ஒரு சின்ன தாம்பாளத்துக்குள்ளே அந்த அகல் விளக்கை ஏற்றி மனதார பைரவரை ஒரு நிமிஷம் அந்த பைரவருடைய ரூபத்தை அதாவது உருவமாக இருக்கவனை அருவமாக உங்கள் மனசில் கொண்டுட்டு வந்து நிப்பாட்டி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த விளக்கு நீங்கள் ஏற்றின தீபத்தில் வந்து இருந்து உங்கள் இல்லத்தில் அவர் அருள் பாலிப்பார். செஞ்சு பாருங்கள். சனி படுத்துது அப்படிலாம் இல்லை, நல்ல வழியில் அவன் கொண்டுட்டு போவான். என் கர்மா இருந்து நான் கஷ்டப்படணுன்னா கூட பைரவர் இருந்து நான் காப்பாற்றுறேன் வாப்பா நம்மளை கூட கூட்டிகிட்டு போவார். கஷ்டத்தை தாங்கி கொள்வதற்காகவும் இல்லை ஒரு மனித ரூபத்தில் அந்த கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் வருவதற்கும் இந்த பைரவர் இருந்து நமக்கு அருள் பாலிப்பார். சரி, அன்று மாலையில் பைரவர் கோயிலில் நடக்கக்கூடிய அந்த பூஜை அபிஷேகத்தில் அவரும் அபிஷேக பிரியர், அதில் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு ஒன்றே ஒன்று, விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றிட்டு பைரவருக்கு ஒரு தீபம், அதே வேளையில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு தீபம், முருகப்பெருமான் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கனால அவருக்கு ஒரு தீபம், இத்தனை தீபங்கள் ஏற்றணும். முருகன், விநாயகர், பைரவர், சனி பகவானுக்கு தீபம் ஏற்றணுங்க. சரி, தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் நீங்கள் நார்மலாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிருங்க. யாருக்கு? விநாயகருக்கு, முருகருக்கு, சனி பகவானுக்கு. காலபைரவருக்கு ஏற்றும் பொழுது ஒரு வெள்ளை துணி இல்லை சிகப்பு துணி பெஸ்ட்டு. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பைரவருக்கு உகந்த நிறம் வந்து சிகப்பு நிறம். அப்போ இந்த சிகப்பு துணி ஒன்று வாங்கி அந்த துணிக்குள்ளே புது துணியாக இருக்கணும், அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு அஷ்டமிக்கு தான் நமக்கு தேவைப்படுது இல்லையா? அப்போ என்ன பண்ணுங்கள், சிகப்பு துணியை கட் பண்ணி நீங்கள் வச்சு அதில் 27 நட்சத்திர பேரை பாருங்கள். இப்போ எல்லாமே 27 நட்சத்திரம் கூகுளில் தட்டினா வருது. இப்போ காலண்டருக்கு பின்னாடியும் இருக்குது. அப்போ இந்த 27 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை அஸ்வினினா ஒரு மிளகு போடுங்க, அடுத்தது பரணிக்கு ஒரு மிளகு அப்படின்னு இந்த 27 நட்சத்திரத்துக்கு 27 மிளகை போட்டு நல்லா ஒரு சேப்பு நூலில் கட்டுங்க. சேப்பு நூல் இல்லாட்டினா வெள்ளை நூலில், துணி தைக்கிற நூல் இருக்கு இல்லையா, அந்த நூலில் கூட கட்டி 2 முடிச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 27 மிளகு ஒரு மூட்டை, இதில் ஒரு 27 நட்சத்திரம் பேரை சொல்லி இது ஒரு மூட்டை, 2 மூட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு 2 அகல் வச்சுக்கிட்டு போங்க. போய் அங்கே நல்லெண்ணெய் வீட்டு அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. ஏன் இதை செய்யணும்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு எத்தனை நட்சத்திரம்னு நமக்கு தெரியாது, என்னென்ன நட்சத்திரம்னு பாதி பேருக்கு தெரியாது. அப்படி தெரியாமல் இருந்தாலும் கூட அதே நேரத்தில் நம்ம இந்த சுப அசுப தேதிகள்லாம் எடுக்கிறோம் பாருங்க. யாருக்கு சந்திராஷ்டமம், யாருக்கு வதை தாரா, விபத்து தாரா, பிரித்திகை தாரா, இதெல்லாம் இருக்கணும்னு தெரியாது. அதனால தான் இந்த உடம்புல வந்து 12 ராசியை வச்சுட்டாலே அவர் 27 நட்சத்திரத்தை வச்சிருக்காருன்னு தானே அர்த்தம். அதனால தான் 27 நட்சத்திரத்துக்கு 27 மிளகு போடணும். ஏன் மிளகு போடணும்? ஏன் அப்படின்னா மிளகு தனக்குள் எல்லா கெட்டதையும் வாங்கிக்கிட்டு நல்லதை வெளியில் விடக்கூடியது. அதனால தான் வெண் பொங்கலுக்கு நம்ம மிளகை போடுறோம். பொங்கலை சாப்பிட்டா மந்தமாக இருக்கும். அதில் பாசிப்பருப்பு இதெல்லாம் நமக்கு உள்ளுக்குள்ளே கேஸ் டபுளோ ஏதோ ஒன்று உண்டு பண்ணிடும். அந்த நெய் கொலஸ்ட்ராலாக மாறிடும். இவற்றை எல்லாம் தடுக்கக்கூடியது மிளகு. சரியா? அதனால தான் மிளகு அந்த காலத்துலலாம் நமக்கு மருந்தாக பயன்படுத்தினாங்க. சரிங்களா? அதனால் மிளகு தீபம் இந்த நல்லெண்ணெயில் ஊற்றி அது எரியும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய வாசனைகள் நம் உள்ளத்துக்குள் போகும் பொழுது நோய் நொடி இல்லாமல் கெட்ட எண்ணங்கள் உருவாகாமல் நம்ம மூளை ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே போய் இது என்னால் முடியுமா முடியாதா அப்படின்னு அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணுறது அது ஒரு நெகட்டிவ் தாட்ஸு. இன்னொன்று நமக்குள்ளேயே முயற்சி இல்லாமல் இது நடக்குமா நடக்காதான்னு ஒரு அப்படியே நம்ம மனம் குழம்பி போகிறதெல்லாம் பரிபூரணமாக நமக்கு விடுதலை பெறுவதற்கு நமக்கு சுயக்கிரியா பண்ண கொள்வதற்கு இது ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறை. சரியா? சரி, அடுத்தது எனக்கு எதிரிகள் ரொம்ப என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, கவலையே பட வேண்டாம். 2 சின்ன பூசணிக்காய் வாங்கிக்கிங்க, வெள்ளை பூசணிக்காய். சரியா? அந்த பூசணிக்காவை கட் பண்ணி வீட்லேயே அதுக்குள்ளே நல்லா நோண்டி கொஞ்சம் சதப்பத்து அந்த விதையோடு போடக்கூடாது, நோண்டி எடுத்துட்டு ஒரு நல்ல காஞ்ச துணி புது துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்குள்ளார 27 நட்சத்திரத்தின் பேரை சொல்லி 27 மிளகை போட்டுட்டு இதுக்குள்ளேயும் 27 மிளகை போட்டு திரியை போட்டு எண்ணெயை வச்சு நீங்கள் பைரவருக்கு முன்னாடி ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது யார் மூலியமாக உங்களுக்கு தொந்தரவு இருக்குதோ, யாராவது உங்களுக்கு எதிரி இருந்து பில்லி சூனியம் செஞ்சுருப்பாங்கன்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா, ஏன்னா எட்டாம் வீட்டு அதிபதியோடைய சாரம் வாங்கி ஏதாவது உங்களுக்கு ரொம்ப கெடுபடியாக நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி யாராவது பண்ணியிருப்பாங்களான்னு ஒரு தீய சக்தி என்னை தாக்கியிருக்குமோன்னு ஒரு எண்ணம் வரும். இவற்றிலிருந்தெல்லாம் விடுதலை பெறுவதற்கு இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் அங்கே இருக்கும் பொழுது தீபம் ஏற்றி அந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் உட்காரணும். கூட்டம் அதிகமாக இருக்கா பரவாயில்ல, ஓரமாக நின்று பைரவரை பார்த்துக்கிட்டே இருங்க போதும். சரியா? பார்த்து நீங்கள் உங்களுடைய கவலையெல்லாம் அடுத்த மனுஷால்கிட்ட போய் சொல்கிறத விட தெய்வத்துக்கிட்ட போய் சொல்லும் பொழுது உங்களுடைய மனசு வலிக்கிறது தெய்வத்துக்கு தெரியும், தெரியாமல் எல்லாம் போகாது. சரிங்களா? அதனால் கல்லாக நிற்கவில்லை அங்கே கடவுள். அந்த கல்லுக்குள் கடவுளாக நிற்கக்கூடிய கடவுளை நாம் பார்க்க வேண்டும். அதுதான் கடவுளினுடைய கருணை என்பது. அதை பார்த்துட்டோம் அப்படின்னா அவன் கருணை நமக்கு வந்துடும். அதை பார்க்காம ஏற்றிட்டோம் என் கடமை முடிஞ்சிருச்சு, நம்ம வேகமாக வந்துகிட்டு இருக்கோம். நம்ம செய்கிற சின்ன சின்ன குறைபாடுகள், சரிங்களா, பட்டு தெரியணும் இல்லையா? அதனால தான் நம்மளுடைய பித்தம் உடம்புக்குள்ளே போகும்பொழுது சித்தம் நல்லாக வேலை செய்யும். இந்த வாய்வு நல்லா உள்ளுக்குள்ளே போய் இந்த கெட்ட எண்ணங்கள்லாம் வெளிப்படும் பொழுது அதில் இருக்கக்கூடியது கல்லா இல்லை கல்லுக்குள் தெய்வம் இருக்கிறாரான்னு நமக்கு தோணும். சரிங்களா? சரி, இதை வழிபாடு செய்யுங்க. ஏதாவது ஒரு பெரிய வேண்டுதல், எனக்கு வேலை கிடைக்கணும், என் பிள்ளைக்கு திருமணம் ஆகணும், இல்லை எனக்கு என் ரொம்ப நோயில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு நல்ல வேண்டுதல், இடமாற்றம் வேணும், ப்ரமோஷன் வேணும், இப்படி வேண்டுதலுக்கு ஒரு தேங்காய் வாங்கிக்கிங்க. நல்லா கொஞ்சம் உருண்டை தேங்காவாக வாங்கிக்கிங்க. ஏன்னா அந்த தேங்காவை விளக்கா நீங்கள் வந்து வச்சு ஏற்றணும் இல்லையா? அதுக்கு இந்த தேங்காவை வீட்டிலையே நீங்கள் உடச்சி கொஞ்சம் நல்லா உதறி துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு, நல்ல துணியாக புது துணியாக இருந்தால் பெஸ்ட்டுங்க. இல்லை அதுக்குன்னு ஒரு துணி வச்சுக்கிங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்குள்ளே நல்லெண்ணெய் தீபம் போட்டு இதே மாதிரி 27 நட்சத்திரம் பேர் சொல்லி 27 மிளகு போட்டு அதை மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழை இலை இருக்குது இல்லைங்களா, தலைவாழை இலையாக இருந்தால் பெஸ்ட்டு, சரியா? இல்லை கிடைக்கலனா பாக்கு மட்டை இலை தட்டு இருக்கு இல்லையா, பாக்கு தட்டு, அதை வச்சுக்கலாம். அதில் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் வைத்து, ஏன்னா பச்சரிசிங்கிறது நம்ம மனக்காரகனுக்கு உரிய அந்த நவதானியத்தில் அது ஒன்று அரிசி. அப்போ அந்த சந்திரனுக்குரிய மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வேண்டுதல், ஏதோ ஒரு கவலை உங்களுக்கு அதை கஷ்டப்படுத்துதே, அதனால் அதில் இந்த தேங்காய் எண்ணெய் விளக்க வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி திரி போட்டு நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக காலபைரவனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். சரி, இது எல்லாம் இந்த வழிபாடு சொல்லிட்டேன். ரொம்ப பைரவருக்கு பிடிச்சது சந்தனம், மாதுளம்பழம், தேன். இந்த அபிஷேகத்தை நீங்கள் அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை கண்ணால் கண்டு விடுங்க. செவ்வரளி பூ, வில்வம் இது ரொம்ப பிடிக்கும். தாமரை பூ வைத்து அவரை வழிபாடு செய்யலாம். சிவலிங்க பூன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதையும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்தது அவருக்கு ரொம்ப பிடிச்சது தயிர் சாதம். யாரெல்லாம் தயிர் சாதம் செய்கிறீங்களோ அதில் கொஞ்சோண்டு மாதுளம் பழத்தை உரித்து போடுங்க. 2 திராட்சை பழம், நான் பழமாக சொல்கிறேன், காஞ்ச திராட்சை இல்லை, பழமாக. மாதுளம் பழ முத்துக்களும் நல்ல பழமாக இருக்கக்கூடிய திராட்சை பழம் இப்போ எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. கருப்பு பச்சைன்னு கிடைக்குது, எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு, கொஞ்சம் கடுகு, 2 சகப்பு மிளகாய் எல்லாம் தாளித்து அழகாக எடுத்துகிட்டு போய் அவருக்கு நிவேதனம் செஞ்சுட்டு வரக்கூடியவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. கண்டிப்பாக நமக்கு செய்திருக்க கர்மாவை எல்லாம் கழிப்பதற்காக, கர்மாவை எல்லாம் நமக்கு நம்மை விட்டு விலகுவதற்கு, அந்த கர்மாவினால் வரக்கூடிய கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு உரிய நாள் இந்த நாள். சரிங்களா? சரி, இந்த திரியம்பக அஷ்டமி அன்று நம் கால பைரவரை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிட்டும்? கடைசியாக அது நமக்கு தெரியணும் இல்லையா? திருமண தடை விலகும் பங்குனி மாசத்தில். ஏன்னா அந்த பங்குனி உத்தரத்தன்று தெய்வங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால திருமண தடை விலகும் பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது. யம பயம் நீங்கும், ஆயுள் விருத்தி ஏற்படும். அன்னதானம் செய்தால் சொர்ண ஆகாஷண பைரவரைக்கு அன்னதானம் செய்தாலோ, இல்லை கால பைரவருக்கு நான் சொன்ன மாதிரி தயிர் அன்னத்தை நீங்கள் கொடுத்தீங்கனாலோ, அன்னதானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் இல்லத்தில் கண்டிப்பாக அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வந்து இருந்து உங்களை காப்பாற்றும். கடன் இல்லாமல் உங்களை கஷ்டப்படுத்தாமல் காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த என்ன அன்னதானமோ கொஞ்சோட தயிர் சாதம் வீட்டிலேருந்து செய்யுங்க, இல்லையா அங்கே செய்கிறாங்களா அரிசியெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க. சரிங்களா? சரி, அடுத்தது நல்ல குழந்தை பாக்கியம் கிட்டும். நல்ல குழந்தை பாக்கியம் அண்டர்லைன், சரிங்களா? அப்போ இவ்வளோ ஒரு நல்லதாக இருக்கக்கூடிய நாளை நம்ம மிஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளை விட முட்டாள் வேறு யாரும் இல்லைங்கிறத என்னுடைய மனசில் இப்போ தோன்றிக்கொண்டு இருக்கிறது, சரிங்களா? அதனால் இந்த திரியம்பக அஷ்டமி அன்று பைரவரை காலத்தை தன் கையில் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய கால பைரவர் வழிபாடு என்பது கண்டிப்பாக காலத்தினால் வரும் சோதனைகளை உங்களுக்கு அகற்றி உங்களை நல்வழிப்படுத்தி நல்ல நிலையில் அவருடைய அருளாசையினால் பரிபூரணமாக வைத்திருப்பார் என்பது திண்ணம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.